வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து கார்த்திகை முதல் நாள். ஸோ எப்பவும் போல் நம்ம வீட்டில் அழகான கார்த்திகை மாதம் முதல் நாள் வழக்கம் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 3:30 போலவே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு 4 o'clock போலவே கோலம் போட வந்துட்டேன். பொதுவாக கோலம் போடுறது அப்படிங்கிறது என்னோட ஃபேவரட்டான விஷயம். நிறைய பேருக்கு கோலம் போட பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புதுசு புதுசாக நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற பேரில் நிறைய நாள் நான் சொதப்பி சொதப்பி கோலங்கள்லாம் கற்றுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எவ்வளோ அழகாக கோலம் போடுறீங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் எனக்குமே அவ்வளோவா கோலம் வராது. ஏன்னா நான் கோலம் போட ஆரம்பித்ததே வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு எனக்கு கோலம் வந்து வந்துச்சு. ஸோ இன்றைக்கி கார்த்திகை முதல் நாள் அப்படிங்கிறதுல வாசலில் அழகாக படி கோலம் வந்து போட்டிருந்தேன். கூடவே தீபம் வச்சு கோலம் வந்து போட்டிருந்தேன். ஒரு 5 o'clock போலவே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. நிலைவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. நிலைவாசலில் போடுற கோலம் வந்து நீங்கள் மிதிக்க மாட்டீங்களா, கலையாமல் அப்படியே இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. நான் விளக்கு எரிஞ்சிட்ருக்கிற அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் தான் அந்த கோலம்லாம் இருக்கும். குழந்தைங்க எழுந்து வந்ததுமே அந்த கோலம்லாம் காணாமல் போயிடும். ஆனால் வீட்டில் கோலம் போடுறதே குழந்தைங்க கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. சரி, அழகாக இருக்கும், அதுவும் ஒரு ரசிக்கலாம்ல. கொஞ்ச நேரம் அழகாக இருக்கும், அதுக்காக நம்ம வந்து கோலம் போடாமலாம் இருக்க முடியாது. ஸோ தினந்தோறும் கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். இன்றைக்கி கார்த்திகை மாதம் முதல் நாள் வீடியோ வந்து ஒரு செகண்ட் டே கொடுத்துருக்கேன். நான் ஒரு 1 வீக் போலவே நிறைய ஒர்க்கு, ஸோ கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டேன். சஷ்டி விரதம்க்கு அப்புறம், சஷ்டி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் சரியாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒர்க் வந்து கண்டினியூஸாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வீடியோ போஸ்ட் பண்ணல. குழந்தைங்களுக்கும் அடிக்கடி உடம்பு சரியாக இல்லாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரி இந்த கிளைமேட் வந்து அந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதனால் சரியாக வீடியோ வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. காலையில் ஒரு 5 o'clock போலவே தீபம் ஏற்றிட்டேன். தீபம் வந்து நிலைவாசல் மேலே வச்சு ஏற்றாதீங்க, கீழே வச்சு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மோஸ்ட்லி கீழே தான் வச்சு தீபம் ஏற்றுவேன். அதுக்கப்புறம் மாடம் வந்து என்னோடய பிரதர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாள் ஆச்சு மாடம் வாங்கி, நான் அதை ஃபிட் பண்ணாமல் இருந்தேன். நான் இப்போ வந்து பண்ணிட்டேன். ஆனால் காலையில் நிலைவாசலுக்கு முன்னாடி தான் வந்து ஏற்றிருந்தேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து அந்த மாடம் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ ஈவினிங்லேருந்து மாடத்துலேயே தீபம் ஏற்றி வச்சுட்டேன். இது முக்கியமாக அது வாங்கினதுக்கு காரணமே குழந்தைங்க வந்து சப்போஸ் என் கூடவே எழுந்து வந்துட்டாங்க அப்படின்னா அந்த தீபம் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் அது வந்து கஷ்டம் தானே. ஸோ மாடம் வந்து அதுக்காக தான் மெயினாக வாங்கினது. அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி அவங்க என் கூட எந்திரிக்கல, நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. 6:30 போல் தான் எந்திரிச்சே வந்தாங்க. ஸோ எனக்கு அவ்வளோ நேரமும் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நிலைவாசலும் அழகாக கோலம் போட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டியிருக்கேன். என்னோட கார்த்திகை மாத விரதம் இதுதாங்க. என்னோட பூஜை அறையில் நான் பூஜை பண்ணுறது அதெல்லாம் அதுக்கப்புறம் தான். ஏன்னா சிவலிங்கம் வாங்கினதுலேருந்து 48 நாள் கண்டினியூஸாக நான் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறேன். அபிஷேகம் அப்படிங்கிறது சிம்பிளாக தினமும் பால் அபிஷேகம் தான் செஞ்சுட்டு வரேன். ஸோ அவருக்கு உரித்தான இந்த பிரதோஷ நாட்களில் மற்ற தினங்களில் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அபிஷேகம்லாம் செய்வேன் அதிகமாக. ஆனால் தினந்தோறும் அந்த 48 நாளும் அப்படிங்கிறது பால் அபிஷேகம், சந்தனம் இப்படி சிம்பிளாக எளிமையாக வந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிலைவாசலில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யணும். பொதுவாக இந்த கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது சோமவார விரதமாகவும் வழிபாடு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப விசேஷமான விரதம். எனக்கு 10 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுற விஷயம், அதை எந்த சூழ்நிலையிலும் நான் மாற்றிக்கினதில்லை. ஈவன் என்னோடய 2 குழந்தைங்களும் வந்து ஒரு குழந்தை வந்து புரட்டாசி மாதத்தில் பெரிய பையன் பிறந்தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது பையன் வந்து இந்த கார்த்திகை மாதத்துலேயே பிறந்தான். ஆனால் அப்போவும் நான் இதை வந்து தவிர்க்கலை. நிறைய பேர் சொல்லுவாங்க குழந்தை பிறந்த உடனே பனியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஸ்கார்ஃப்லாம் கட்டிட்டு இந்த தீபத்தை நான் கண்டினியூஸாக ஏற்றிட்டு தான் வரேன். ஸோ என்னால் ஒரு விஷயம் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அதை மறக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் என்னோட ஹாப்பியான கார்த்திகை முதல் நாள் ரொம்ப சந்தோஷமாக ஸ்டார்ட் ஆச்சு. யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரி தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.